இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கின்றோம் வணக்கம் நேத்ராவினுடைய இரண்டாவது கலந்துரையாடல் பகுதியின் ஊடாக. எல்லாரும் சொல்லுகின்ற ஒரு விஷயம், நாங்கள் கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படி என்று சொல்லி சொல்லுவார்கள். அதாவது நாங்கள் வாழ்க்கையிலே எதை அடையாவிட்டாலும் கல்வி ஒன்றை பெற்றுக்கொண்டு விட்டோம் என்று சொல்லி சொன்னால் வாழ்க்கையிலே எல்லா விஷயங்களையும் அடையலாம் அப்படி என்று சொல்லி சொல்லுவார்கள். இன்று இந்த கல்வி என்று சொல்லப்படுகின்ற ஒரு விஷயம் பல்வேறு பரிணாமங்களை கண்டிருக்கின்றது. அதாவது குருகுல கல்வியிலே தொடங்கிய ஒரு கல்வி முறைமை இன்று ஏராளமான கல்வி முறைகளாக மாற்றம் பெற்று இன்று பல்வேறு தொழில்நுட்பங்கள் இந்த கல்வியை தன்னகத்தை கொண்டிருப்பதற்குரியமாக இந்த கல்வி மாறியிருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த ஏ என்று சொல்லப்படுகின்ற விஷயம் இன்று நிறைய விஷயங்களை எங்களுக்கு சொல்லித் தருகின்றது. இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே தான் இன்று அதிகமானவர்கள் பேசுகின்ற விஷயம் சுய கற்றல் என்று சொல்லப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. அதாவது முன்னைய காலங்களிலே சில மாணவர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் ஒரு கூடத்துக்கு செல்ல வேண்டும். அது பாடசாலையாக இருக்கலாம், கல்லூரிகளாக இருக்கலாம், பல்கலைக்கழகங்களாக இருக்கலாம். அங்கே செல்ல வேண்டும். அங்கே ஆசிரியர்கள் இருப்பார்கள், அதற்குரிய வளவாளர்கள் இருப்பார்கள், அவர்களிடமிருந்து பெற்று கல்வியை பெற்றுக் கொண்டார்கள். அதற்கென்று பாடநெறிகள் இருக்கும். இப்படியான விஷயங்கள் நிறைய இருந்தது. ஆனால் இன்று இது மாற்றமடைந்து வந்து சுய கற்றல் என்று சொல்லப்படுகின்ற ஒரு விஷயம் இன்று முக்கிய இடம் பெறுகின்றது. சுய கற்றலாலே நிறைய பயன்கள் இருக்கிறது அப்படி என்று சொல்லி சொல்லுகிறார்கள். ஆனால் எல்லாவற்றையும் தாண்டி இன்று நாங்கள் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இது எந்த விதமான விமர்சனங்களையும் முன்வைப்பதாக இல்லை. பாடசாலைகள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் என்பவற்றை எல்லாம் தாண்டி இன்று தனியார் கல்வி நிறுவனங்கள் வந்து அதிக முக்கியத்துவத்தை பெற்றிருக்கின்றது. அதாவது நிறைய காசை வந்து பெற்றோர்கள் அதற்காக செலவழிக்கிறார்கள். பிள்ளைகள் அங்கே படிக்கிறார்களோ இல்லையோ, பக்கத்து வீட்டில் இருக்கிற பிள்ளை அங்கே செல்கிறார், எனவே நானும் என்னுடைய பிள்ளையை அங்கே போடுகிறேன் என்கின்ற அளவுக்கு இன்று மாறி இருக்கிறது. அது யாருமே விமர்சனம் செய்யவில்லை. ஆனால் இவை எல்லாம் தேவையில்லை. இவை எல்லாவற்றையும் தாண்டி ஒரு மாணவனுக்கு சுய கற்றல் என்கின்ற ஒரு விஷயம் இருந்தாலே, சிறப்பாக பாடசாலை கல்வியோடு இணைந்து சுய கற்றல் என்கின்ற ஒரு விஷயம் இருந்தாலே நிறைய விஷயங்களை அடைய முடியலாம் என்கின்ற ஒரு விஷயம் சொல்லப்படுகின்றது. ஆனால் சுய கற்றல் என்கின்ற ஒரு விஷயம் இருந்தாலும் அந்த சுய கற்றலுக்கும் எங்களை சார்ந்திருப்பவர்களும் அந்த மாணவர்களை சுற்றி இருக்கின்ற பல்வேறு சமூக காரணிகளும் கை கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்கின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. எனவே நாங்கள் இன்று இந்த சுய கற்றல் அது தொடர்பான ஊக்கப்படுத்துகின்ற காரணிகள் தொடர்பாகத்தான் பேச போகிறோம். எங்களோடு இணைந்திருக்கின்றார் திறந்த பல்கலைக்கழக கல்வி பீடத்தினுடைய சிரேஷ்ட விரிவுரையாளர் கணபதி பிள்ளை ஞானரத்னம் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நான் சொல்லியிருந்தேன், இந்த சுய கற்றல் என்கின்ற விஷயம் நிறைய பேர் பேசுகின்ற விஷயம்தான், செல்ஃப் லேர்னிங் அப்படி என்று சொல்லி சொல்லுவார்கள். ஆனாலும் இன்றும் அது ஒரு பூர்ணத்தன்மை அடையாமல் இருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது ஒப்பீட்டளவிலே. எனவே இந்த சுய கற்றல் என்று சொல்லப்படுகின்ற விஷயம் என்று என்ன, இதை எவ்வாறு நாங்கள் டிஃபைன் பண்ணிக்கொள்ளலாம்?
பொதுவாக பாடசாலையிலே மாணவர்கள் வகுப்பறையிலே ஆசிரியரிடம் கற்கிறார்கள். அதை நாங்கள் கற்றல் கற்பித்தல் செயற்பாடு என்று நாங்கள் சொல்லுவோம். அதற்கு மேலதிகமாக பாடசாலையிலே மாணவர்கள் வாசியசாலையிலே போய் கற்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது.
சில வேளை பாடசாலையிலும் கூட ஆசிரியர் வராத சந்தர்ப்பத்தில் சில மாணவர் வகுப்பறையிலே இருந்து கற்கிறார்கள். அதற்கு மேலதிகமாக வீட்டிலே மாணவர்கள் இரவு நேரங்களில் தன்னுடைய பாடசாலை செயற்பாடுகள், அதற்கு பிற்பாடு பிரத்தியேக கல்வி செயற்பாடுகள் முடித்த பிற்பாடு வீட்டிலே நீண்ட நேரம் இருந்து கற்கிறார்கள். அப்போ இந்த கற்றல் எல்லாம் இன்னாருடைய உதவி இல்லாமல் ஒரு ஆர்வத்தில் ஒரு விருப்பத்தில் மாணவர்கள் சுயமாக இருந்து பகல் முழுவதும் கற்ற விடயங்களை தனக்குள்ளே மீட்டெடுத்து ஞாபகத்துக்கு கொண்டு வாரது சுய கற்றல். ஆங்கிலத்தில் நாங்கள் செல்ஃப் லேர்னிங் என்று சொல்லுகின்றோம்.
அது தாங்களாகவே படி அதாவது தாங்களாகவே படித்துக் கொள்ளல் என்பதை விட பாடசாலை வேறு வேறு இடங்களில் இருக்கின்ற அந்த விஷயங்களை தாங்கள் மீண்டும் ஒரு முறை அந்த மீட்டி பார்க்கின்ற விஷயத்தை தான் நாங்கள் செல்ஃப் லேர்னிங் சொல்லுவோம். எவ்வாறான விஷயங்கள் வந்து இந்த சுய கற்றலில் இப்பொழுது செல்வாக்கு செலுத்துகிறது?
சுயகற்றல் பொதுவாக நிறைய ஆய்வுகளிலே அறியப்பட்டிருக்கின்றது. சுயகற்றல் எந்த அளவுக்கு மாணவர்களுக்கு அதிகமாக இருக்கின்றதோ அந்த அளவுக்கு அவருடைய அடைவு அதிகமாக இருக்கும். அண்மையிலே தற்பொழுது உயர்தர வகுப்புக்கான உயர்தர பரீட்சை முடிவுகள் எல்லாம் வந்திருக்கின்றது. இந்த மாணவருடைய நேர்காணல் இவ்வாறான தொலைக்காட்சிகளையும் அவங்கள் முன்வைத்திருக்கிறார்கள். அவர்கள் மாவட்டத்தில் அல்லது அகில இலங்கை ரீதியாக வெற்றியடைந்தவர்களிடம் கேட்கும் பொழுது அவர்கள் சொல்லுகின்ற முதலாவது வார்த்தை, நான் என்னுடைய இந்த பரீட்சை முடிவை அடைவதற்கு எனக்கு இந்த சுயகற்றல், நான் கூட நேரம் சுயகற்ற, நான் பாடசாலையில் அல்லது பிரத்யேக கல்வியில் கற்ற விடயங்களை நான் சுயகற்றலாக வீட்டிலிருந்து மீட்டு பார்த்தது தான் இதற்குரிய காரணமாக அமையுது என்று பல பேர் சொல்லுகின்றாங்க. அப்போ உண்மையிலே நிறைய ஆய்வுகளில் ஏற்கனவே நான் சொல்லப்பட்டது போன்று சுயகற்றல் அவர்கள் எவ்வாறு நடத்துகிறார்கள், சுயகற்றலுக்கு எவ்வளவு நேரத்தை ஒதுக்கிறார்கள், சுயகற்றல் கூடிய அந்த வீட்டு சூழல் எவ்வாறு அமைகின்றது என்பதெல்லாம் சேர்ந்து அவருடைய அடைவை தீர்மானிக்கின்றது. சுயகற்றல் இல்லையேல் மாணவர் அவங்க எதிர்பார்க்கின்ற அடைவை அல்லது அவங்க எதிர்பார்க்கின்ற சாதனையை அடைய முடியாது என்பதுதான் மிகப்பெரிய உண்மை. பல ஆய்வுகளிலையும் இது நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது.
சுடர் விளக்காக இருந்தாலும் அதை தூண்டுவதற்கு ஒரு காரணி வேணும் என்று சொல்லி சொல்வார்கள். எனவே இந்த செல்ஃப் லேர்னிங் என்கின்ற இந்த சுய கற்றல் என்கின்ற விஷயத்திலே முக்கியமான ஒரு விஷயம் தான் ஊக்கப்படுத்தல் என்று சொல்லப்படுகின்ற விஷயம். இந்த ஊக்கப்படுத்தல் அப்படின்னு சொல்லி சொன்னால் என்ன? இது செல்ஃப் லேர்னிங்க்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
ஊக்கப்படுத்தல் பொதுவாகவே நாங்கள் அந்த மோட்டிவேஷன் என்று பொதுவாக அந்த ஊக்கப்படுத்தலை சொல்கிறோம். இதில் கவிஞர் வாலியினுடைய ஒரு பாடல் எனக்கு ஞாபகம் வருது. ஊக்கப்படுத்த ஒருவர் இருந்தால் ஊக்குவிப்பவனும் தேக்குவிப்பான். எந்த ஒரு செயற்பாட்டினுடைய வெற்றிக்கும் ஒருவருடைய நோக்கமாக இருக்கட்டும், அவருடைய இலட்சியமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அந்த செயற்பாட்டை அடைவதற்கு அல்லது வெற்றி கொள்வதற்காக பிறரால் அல்லது தன்னால் கொடுக்கப்படுகின்ற அந்த உந்துதல், அந்த சக்தியை நாங்கள் ஊக்கப்படுத்தல் என்று சொல்லலாம்.
ஊக்கப்படுத்தல் எல்லா காரியத்துக்கும் தேவையானது. இந்த ஊக்கப்படுத்தல் இரண்டு வகையாக நடைபெறலாம். ஒன்று சுய ஊக்கம். இந்த சுய ஊக்கம் என்பது அது சில பேருக்கு அவங்களுடைய பரம்பரையில் அல்லது குடும்ப சூழலில் அல்லது அவர்கள் நல்ல ஆசானுடைய வழிகாட்டல் மூலமாக சில பேருக்கு சுய கற்றல், சுய ஊக்கல் ஏற்படுகின்றது. அது அவங்களுடைய விருப்பமாக இருக்கலாம், அல்லது அவருடைய ஆர்வமாக இருக்கலாம், அல்லது அவருடைய மகிழ்ச்சியாக இருக்கலாம். அப்போ அது சுய ஊக்கலாக அழைக்கப்படுகின்றது. சில பேருக்கு அவங்களுடைய இயல்பு அல்லது அவங்களுடைய பரம்பரை, அவங்களுடைய சூழல் காரணமாக சுய ஊக்கல் இருக்காது. அவர்கள் நாங்கள் இன்னொருவரால், ஆசிரியரால் அல்லது சமூகத்தால் அல்லது பெற்றோரால் அந்த ஊக்கலை அவர்களுக்கு வழங்க வேண்டி இருக்கின்றது. அவ்வாறான அந்த ஊக்கல் அவர்களுக்கு ஏற்படும் பொழுது, ஊக்கலை நாங்கள் கொடுக்கும் பொழுது, அந்த உந்துதலை கொடுக்கும் பொழுது, அந்த சக்தியை கொடுக்கும் பொழுது அவர்கள் தங்களுடைய பாதையிலிருந்து விலகிச் செல்லாமல் தன்னுடைய இலட்சியத்தை நோக்கி செல்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது.
சுயகற்றலை பொறுத்தளவிலே ஒரு ஆசிரியர்கள் இந்த ஊக்கப்படுத்துகின்ற விஷயத்திலே எவ்வாறு முக்கியத்துவம் பெறுகிறார்கள்?
இப்போ சுயகற்றல், ஊக்கல் ரெண்டும் ஒன்றை ஒன்று தொடர்பட்ட விடயம். நாங்கள் பேசிக்கொண்டிருக்கின்ற தலைப்பும் அதுதான். பாடசாலையிலே இருக்கின்ற ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு வீட்டில் கற்பதற்கான ஒரு வாய்ப்பை அவர்கள் கொடுக்க வேண்டும். இன்று தான் கற்பித்த அந்த விடயங்களை, மாணவர்களுக்கு அவர்கள் புகட்டிய விடயங்களை வீட்டில் அவர்கள் மீட்டு பார்ப்பதற்காக ஒரு வாய்ப்பை ஆசிரியர் எடுத்து கொடுக்க வேண்டும். அது மாணவர்களுக்கு சுய கற்றலுக்கான ஒரு தூண்டலாக அது அமைந்து விடுகின்றது. அது மட்டுமல்ல, மாணவர்கள் அந்த ஆசிரியர் கொடுக்கப்பட்ட அந்த வீட்டு வேலையோ அல்லது வேலை மேலதிகமான ஒரு செயற்பாட்டையோ செய்து வார நேரத்தில் அடுத்த நாளோ அல்லது அதற்கு அடுத்த நாளோ வகுப்பறையிலே அந்த சுய கற்றல் சம்மந்தமாக, வீட்டு வேலை சம்மந்தமாக மாணவர்களுக்கு ஆராய்ந்து அவர்களுக்கு மோட்டிவேஷன் கொடுக்க வேண்டும். அந்த மோட்டிவேஷன் என்ற அந்த ஊக்கல் மாணவர்களுக்கு கொடுக்கப்படாவிட்டால் சுயகற்றல் வீட்டை நடவாது. அது முதலாவது பாடசாலையில் நடைபெறுகின்ற ஊக்கப்படுத்தலும் அதையோடு சம்பந்தப்பட்ட சுயகற்றலும். பாடசாலையிலே இன்னொரு விடயம் பார்க்கின்ற நாங்கள் அவதானிக்கும் சகல பாடசாலையிலும் இலங்கையில் இருக்கிற சகல பாடசாலைகளும் பரிசளிப்பு விழா நடக்கின்றது. இந்த பரிசளிப்பு விழாவும் கூட ஒரு ஊக்கப்படுத்தல் செயற்பாடு தான். பரிசளிப்பு விழாவில் பரிசு வாங்குவதற்காக மாணவர்கள் முன்னின்று போட்டி போட்டு படிக்கிறார்கள். தான் முதலாம் நிலை அடைய வேண்டும், தனக்கு பரிசு கிடைக்க வேண்டும், தன்னை மற்றவர்கள் பாராட்ட வேண்டும் என்று அது பாடசாலையில் நடைபெறுகின்ற இந்த பரிசளிப்பு விழாவாக இருக்கின்றது. அதே போன்று காலையில் ஒன்று கூடல், சில பாடசாலைகளிலே காலைகளில் ஒன்று கூடலே மாணவர்கள் பாராட்டப்படுவார்கள். இது பாடசாலையிலே நடைபெறுகின்ற ஊக்கப்படுத்தலாக இருக்கும். அதிகமான மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான எதிரான மனப்பாங்கு இருக்கின்றது. கிராமப்புறத்திலே இருக்கின்ற அல்லது பின்தங்கியே இருக்கின்ற அந்த பாடசாலையில் இருக்கின்ற மாணவர்களுக்கு வந்து கல்வி தொடர்பான எதிரான மனப்பாங்கு என்று சொல்லும் பொழுது இந்த கல்வி கற்று பதிமூன்று வருடங்கள் காத்திருக்கணும் தொழில் எடுப்பதற்கு.
கல்வியால் நீண்ட காலம் நீண்ட செலவு செய்த பிற்பாடு தான் நாங்கள் ஒரு இலட்சியத்தை அடைய முடியலாம் என்ற ஒரு சிந்தனை இருக்கின்றது. தாங்கள் கூலி வேலைக்கு போகின்ற போது அல்லது அன்றாடம் ஒரு வேலைக்கு போகின்ற உடனடியாக நாங்கள் சம்பளத்தை எடுத்துக்கொள்ளலாம் என்ற ஒரு சிந்தனை இருக்கின்றது. இந்த நேரத்தில் வகுப்பறையிலே ஆசிரியனுடைய செயற்பாடு மிக முக்கியமானது. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று நீங்கள் சொன்னீங்க. நிலையானது கல்வி என்று நாங்கள் பேசிக்கொண்டிருக்கின்றோம். அவ்வாறான அந்த கல்வி ஏணியாகவும் தோணியாகவும் எதிர்காலத்தில் எங்களை கரை சேர்க்கும் அல்லது உயர்த்தும் என்ற சிந்தனையை ஒரு ஊக்கப்படுத்தலாக வகுப்பறையிலே ஆசிரியர் மேற்கொள்கிற நேரத்திலே அவர்கள் ஊக்கப்படுத்தப்பட்டு சுயகற்றலில் நாட்டம் கொள்பவர்களாக இருப்பார்கள். இப்போ ஆசிரியர் ஒரு நாள் ஒரு விடயத்தை வகுப்பறையிலே நடைமுறைப்படுத்துகின்றார், கற்றல் கற்பித்தல் செயற்பாடு நடத்துகிறார். அதையோடு நிறுத்தி விடாமல் அடுத்த நாள் தொடரும் பொழுது அந்த விடயத்திலே அதை அவர்களுக்கு வினாக்கள் மூலமாகவோ அல்லது கலந்துரையாடல் மூலமாகவோ வினாக்களை தொடுக்கின்ற வேளையிலே என்ன நடைபெறும்? மாணவர்கள் வீட்டிலே சுய கற்றலில் ஈடுபட வேண்டிய தேவை ஏற்பட்டு, ஆகவே இந்த ஆசிரியர் இந்த வகையிலே மாணவர்களுக்கு சுய கற்றலை மேம்படுத்துவதற்கு வாய்ப்பு கிடைக்கின்றது.
நீண்ட காலமாக நீங்கள் இந்த ஒரு கல்வித்துறையிலே இருக்கிறீர்கள், ஆசிரியராக இப்பொழுது விரிவுரையாளராக இருக்கிறீர்கள். உங்களுடைய சொந்த அனுபவத்திலே ஏதாவது எங்களுக்கு சொல்ல முடியுமா, ஒரு ஆசிரியருடைய ஒரு ஊக்கப்படுத்தல் இந்த ஒரு சுய கற்றலுக்கு இவ்வாறு வழி சமைத்து கொடுத்தது அப்படின்னு சார்?
ஏராளமான அனுபவங்களை சொல்லலாம். இருபத்தி ஐந்து வருஷம் ஆசிரியராக இருந்திருக்கிறேன். அதுவும் பிரபலியமான பாடசாலை கார்மேல் பாத்திமா கல்லூரி கல்முனையிலே நான் கடமையாற்றியிருக்கின்றேன். நிறைய உதாரணம் நான் சொல்ல முடியும். இந்த இந்த நேத்ரா அல்லது ரூபவானியோட சம்பந்தப்பட்ட வகையில் ஒரு உதாரணம் சொல்லலாம். ரெண்டாயிரம் ஆண்டு என்று நினைக்கிறேன். மில்லேனியம் ஆண்டை வரவேற்பதற்காக நாங்கள் கார்மேல் பாத்திமா கல்லூரியிலே ஒரு நிகழ்ச்சியை ஒழுங்கு பண்ணோம். அது கணிதத்துறை, நான் கணித ஆசிரியராக இருக்கிறபடியால் கணிதத்துறை மாணவர்களை கொண்டு தான் அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணோம். நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு அந்த மில்லேனியம் ஆண்டை நாங்கள் வரவேற்கணும். அப்போ அதற்கு நிகழ்ச்சிகளெல்லாம் மாணவர்களை கொண்டு நாங்கள் ஒழுங்கு பண்ணியாச்சுது. எல்லாம் தயாரான நிலையில் யார் அதை அறிவிப்பு செய்வது, யார் அதை முன்னெடுப்பது, யார் அதை அனௌன்ஸ் பண்ணுறது என்ற ஒரு பிரச்சனை இருக்கின்றது. அப்போ நீங்கள் மாணவருடைய நான் அந்த விடயத்தை கேட்டேன், நீங்கள் யார் இதை அனௌன்ஸ் பண்ண போகிறீங்கன்ற. ஒரு மாணவன் அவர் சொன்னார், சார் இவர் செய்வார் என்று. நான் சொன்னேன், நீங்கள் செய்ய முடியாதான்னு கேட்டேன். அவர் சிரித்தார். நீங்கள் தான் அனௌன்ஸ் பண்ணுறது, நீங்கள் தான் அனௌன்ஸ் பண்ண வேண்டும், நீங்கள் தான் இந்த நிகழ்ச்சியை நடத்த வேண்டும், அதுக்குரிய வழிகாட்டலை எல்லாம் ஏற்பாடுகளை எல்லாம் நான் தருவேன் என்று சொல்லி அவரிடம் நான் வழிகாட்டல் செய்து அவர் மிக கச்சிதமாக அந்த நிகழ்ச்சியை செய்தார். அவர் இன்று இந்த நேத்ராவிலே ரூவானிலே நிகழ்ச்சியை வழிநடத்துகின்ற அன்சர் கான் அவர் அவருக்கு நல்ல ஒரு உதாரணம். இந்த நிகழ்ச்சியோட சம்பந்தப்பட்டு இந்த உதாரணத்தை நான் முன்வைக்கிறேன். அவரிடம் கேட்டாலும் கூட அவர் சொல்லுவார், நான் பேச முடியாதவன், வகுப்பறையிலே நிகழ்ச்சிகளிலே முன்னின்று பேச முடியாதவன், இன்றளவு இவ்வாறான ஒரு நிலைமைக்கு வந்ததுக்கு அந்த சம்பவத்தை அவர் கட்டாயம் ஞாபகப்படுத்துவார்.
நிச்சயமா சிறந்த ஒரு உதாரணம். அதே நீங்கள் கூறினீர்கள், நீங்கள் கணித பாடத்திலே ஆசிரியராக இருந்த என்று சொல்லி, இப்பொழுது பல மாணவர்களுக்கு கஷ்டமாக இருக்கின்ற ஒரு பாடம் இந்த கணிதம் அல்லது விஞ்ஞானம் அப்படி என்று சொல்லி சொல்லலாம். சுய கற்றல் என்று வருகின்ற பொழுது இந்த இந்த பாடத்துக்கு கணித பாடத்திலே அதனுடைய போக்கு எவ்வாறு காணப்படுகிறது? அதாவது ஒரு மாணவன் தானாக ஒரு சுய கற்றலினூடாக அந்த கணித பாடத்தினுடைய அடைவை அடைந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும், அல்லது அதுக்கு வேறு ஏதாவது விசேட வழிமுறைகள் இருக்கிறது?
கணித பாடம் கஷ்டமான பாடம் என்று நீங்கள் இப்போ சொன்னீங்க. அது கஷ்டமான
கஷ்டமாக இருப்பது பலருக்கு கஷ்டமாக இருப்பது
அது கஷ்டமான பாடம் இல்லை, அது அனுபவித்து கற்கின்ற பாடம். கணிதம் ஒரு பாடம் அல்ல, என்னுடைய பார்வையிலே கணிதம் ஒரு கலை.
கலை.
நாங்கள் எத்தனையோ கலைகள், நாடகம், இசை, பல்வேறு வயலின், இவ்வாறான பலவிதமான கலைகளை நாங்கள் அனுபவிப்பது போன்று கணிதத்தை நாங்கள் அனுபவித்து கற்கிற பாடம். இந்த கணித பாடம் வகுப்பறையிலே ஆசிரியர் முறையாக அதை மாணவர்களுக்கு வழிநடத்தி சென்றாராக இருந்தால் வீட்டிலே போய் சுயகற்றல் செய்ய முடிய செய்ய தேவையில்லை என்று சொல்லப்படுற பாடத்தில் இந்த கணித பாடம் உண்டு. ஏனென்றால் வகுப்பறையிலே நேரடியாக விளக்கம் பெறுவது. இந்த கணித பாடம் சம்பந்தமாக நான் முதல் இதே இதே இடத்திலே நான் பேசியிருக்கின்றேன். கணித பாடம் ஒரு பயமான பாடமாக மாணவர்கள் மனதிலே இருப்பதுதான் அந்த கணித பாடம் கஷ்டமாக இருப்பதற்குரிய காரணம். கணிதம் என்றால் ஒரு பயம். அவ்வாறான ஒரு பயத்தை அவர்கள் அடைந்ததே காரணம் கடந்த காலத்திலே கற்பித்த ஆசிரியர்கள். கணிதம் வந்து எண்ணக்கருவாக்கங்களோடு சம்பந்தப்பட்டது என்று சொல்லுவாங்க. படிமுறை ரீதியாக ஒன்றன் பின் ஒன்றாக வர வேண்டியதுதான் கணித பாடம். ஆகவே ஆறாம் ஆண்டிலே இப்போ இடைநிலை கல்வியை நாங்கள் எடுத்துக்கொண்டமாக இருந்தால் ஆறாம் ஆண்டிலே முறையாக மாணவர்களுக்கு கணித பாடம் ஊட்டப்படுமாக இருந்தால் ஏழாம் ஆண்டிலே அதனுடைய வெற்றியை அவர்கள் அனுபவிப்பார்கள். இவ்வாறு எட்டாம் ஆண்டு, ஒன்பதாம் ஆண்டு, கடைசி இறுதியாக பதினோராம் ஆண்டிலே அவர்கள் கணிதத்தை அனுபவிக்க முடிவார்கள். ஆனால் ஆறாம் ஆண்டிலே கணிதம் முறையாக புகட்டப்பட இல்லை என்றால் அதனுடைய தாக்கம் பதினோராம் ஆண்டில் மட்டுமல்ல, எதிர்காலத்தில் வாழ்க்கையிலுமே பிரதிபலிக்கும். ஆகவே கணிதம் ஒரு கலை. முழுக்க முழுக்க இந்த கணித பாடம் என்று சொல்லப்படுவது மாணவர்களை விட ஆசிரியருடைய கற்பித்தல் நுட்பங்களில் தங்கியிருக்கின்றது. Art of teaching. ஆசிரியர் அதை சரியாக அனுபவித்து மாணவர்களுக்கு புகட்டுவாராக இருந்தால், எனக்கு இப்போ கணித பாடம் பற்றி கதைக்கும் பொழுதே எனக்கு ஒரு மேலதிகமான ஒரு உணர்வு ஒன்றை நான் வர்றதை பார்க்குறேன் என்றால், இருபத்தஞ்சி வருஷமாக நான் கணித பாடம் கற்பித்தேன். தற்பொழுது கணித பாடம் இல்லை. இப்போ நான் கல்வியல் பீடத்திலே ஆசிரியர்களுக்கு வாண்மைத்துவம் சம்பந்தமாக கற்பிக்கின்ற ஒருவர். கடந்த பல வருடங்களாக கணித பாடம் நான் கற்பிக்கவில்லை. ஆனால் கணிதம் ஒரு இன்பகமான ஒரு பாடம், மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய பாடம். கற்க கற்க கற்பிக்க கற்பிக்க நமக்கு மகிழ்ச்சியையும் மாணவர்களுக்கு நிறைய சாதனைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு பாடம். அந்த இருபத்தைந்து வருட காலத்திலே ஏராளமான பொறியியலாளர்கள், பௌதிய பட்டதாரிகள் உருவாகுவதற்கு என்னுடைய கற்பித்தல் காரணமாக இருப்பது என்று சொன்னால் அது மிகையாகாது.
நிச்சயமாக நீங்கள் சொன்னது போல கணிதம் ஒரு கலைதான். அது அது ஒரு பாடம் என்பதை விட கலை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரி, நாங்கள் இந்த சுய கற்றல் சம்பந்தமாக ஊக்கப்படுத்தல் சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது பெற்றோர்களுடைய பங்கு இதிலே எவ்வாறு இருக்கிறது?
இது மிக முக்கியமான ஒரு விடயம். நன்றி நீங்கள் இவ்வாறான ஒரு வினாவை நீங்கள் கேட்டதற்காக. பொதுவாக பெற்றோர்கள் என்ன நினைக்கின்றார்கள் என்று சொன்னால், பாடசாலைக்கு மாணவனை சேர்த்து விட்டோம், பாடசாலைக்கு மேலதிகமாக பிரத்திய கல்விக்கு மாணவர்களை சேர்த்து விட்டோம், எங்களுடைய பணி முடிவடைந்து விட்டது, நீ பரீட்சையில் மாணவன் சாதிப்பான் என்ற ஒரு பொருத்தமில்லாத ஒரு எண்ணத்தோட பெற்றார்கள் இருக்கிறார்கள்.
இருக்கிறார்.
ஒரு நாளில் கூடுதலான நேரம் பெற்றோர்களுடன் வீட்டிலே மாணவர்கள் காலத்தை கழிக்கின்றார்கள். மாணவர்கள் வீட்டிலே சுயகற்றலை ஏற்படுத்துவதற்கு பெற்றோர்கள் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு பொருத்தமான இடம், சுயகற்றல் செய்வதற்கான வசதியான தளபாடங்கள், பௌதிய வசதிகளை பெற்றோர்கள் மாணவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியது மிக முக்கியமானது. அதற்கு மேலதிகமாக சின்ன ஒரு உதாரணம் நான் சொல்லலாம் நினைக்கிறேன். என்னுடைய அனுபவத்தில் நடந்த ஒரு உதாரணம். ஒரு மாணவி மாவட்டத்திலே முதலாம் இடம் உயிரியல் பிரிவில் சித்தியடைந்து வந்தாங்க. அப்போ நாங்கள் அந்த மாணவியை ஒரு குறித்த பாடசாலையிலே கூப்பிட்டு அவருக்கு வரவேற்பு கொடுத்து அவருடைய அனுபவங்களை ஏனைய மாணவருடன் பகிரச் சொல்லி கூறியிருந்தோம். ஏனென்றால் மாணவர்கள் ஏற்கனவே சாதனை படைத்த மாணவருடைய அனுபவங்கள் ஏனைய மாணவர்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்கும். அனுபவமே மிகப்பெரிய ஆசான் என்று நாங்கள் பேசுகின்றோம். அப்போ அந்த மாணவிட்டு நான் ஒரு கேள்வி கேட்டேன். மாணவர்களுக்கு முன்னால், பரீட்சை எடுக்கப் போகின்ற மாணவர்களுக்கு முன்னால் நீங்கள் ஒரு பெரிய சாதனை செய்திருக்கிறீங்க, மாவட்டத்தில் முதலாம் ஆளாக வந்தது மட்டுமல்ல, சர்ஸ்கோர் மிக உயர்ந்த மட்டத்தில் நீங்கள் எடுத்திருக்கிறீங்க, இதுக்கு ஒரு காரணம் யார் என்று கேட்டேன். பொதுவாக அதிகமான மாணவர்கள் பேசுவார்கள், நான் அல்லது என்னுடைய பிரத்திய ஆசிரியர் அல்லது என்னுடைய பாடசாலை, என்னுடைய ஆசிரியர் என்று சொல்லுவார்கள். இந்த மாணவி சொன்னால் என்னுடைய அம்மா. நான் அந்த மாணவியிடம் கேட்டேன், எல்லாருக்கும் அம்மா இருக்கிறாங்க, உங்களோட அம்மா என்ன வித்தியாசம், என்ன வித்தியாசமான நடவடிக்கைகளை மேற்கொண்டா என்றா அவ கண்ணால் அவக்கு அழுக வந்து விட்டது. அவ சொன்னா, நான் இரவிலே தூங்கும் வரை என்னுடைய அம்மா என்னோட கண் விழித்திருப்பாவு, நான் படித்து கொண்டிருப்பேன், அம்மா என்னை அவதானித்துக் கொண்டிருப்பாவு. அதிகாலை நான் தூங்கி எழும்பொழுது என்னுடன் என் அம்மா தூக்கம் கலைந்து என்னோட வந்து பக்கத்தில் இருந்து எனக்கு தேவையான உதவிகளை செய்வார்.
ஆமா.
அந்த நேரத்திலே எனக்கு ஒரு ஊக்கப்படுத்தல் கிடைத்தது என்னவென்றால், என்னுடைய அம்மாவுக்கு நான் பெரிய ஒரு சாதனை செய்ய வேண்டும், அம்மாவுக்கு ஒரு பெரிய கிஃப்டை கொடுக்க வேண்டும், அந்த கிஃப்ட் தான் நான் எடுத்து எடுக்க போகிற அந்த பரீட்சை முடிவாக அமையும் என்று சொல்லி அம்மாவுக்காக, அம்மா தான் ஊக்கப்படுத்தல், அம்மாவுக்காக நான் கற் கற்றேன். அதனூடாக நான் மாவட்டத்தில் மட்டுமல்ல அகில இலங்கை ரீதியிலே முதல் நிலையை நான் ஏற்படுத்தினேன் என்று சொல்லி எல்லாருக்கும் முன்னால் அந்த மாணவி சொன்னார். இன்று அவள் பெரிய ஒரு டாக்டராக இருக்கிறார். ஆகவே ஒரு தாயினுடைய அல்லது தகப்பனுடைய பங்களிப்பு பிள்ளையை எவ்வாறு ஊக்கப்படுத்தல் செய்கின்றது என்பது மிக முக்கியமான விடயம்.
நிச்சயமாக இலங்கை பொறுத்தளவிலேயே அல்லது பொதுவாகவே வந்து இப்பொழுது கல்வி மறுசீரமைப்பு திட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. நான் ஆரம்பத்திலே கூறியது போல இப்பொழுது கல்வி என்பது அது நாங்கள் அந்த காலத்திலே கற்ற கல்வி என்று இல்லாமல் இப்பொழுது நிறைய விஷயங்கள் வந்திருக்கிறது. இப்பொழுது ஒரு ஆசிரியரை இல்லாமல் மாணவர்கள் கற்கின்ற அளவுக்கு இன்றைக்கு தொழில்நுட்பங்கள் முன்னேறியிருக்கிறது. எனவே அப்படி ஒரு காலகட்டத்திலே இப்பொழுது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒன்று இப்பொழுது எல்லா துறைகளையுமே ஆக்கிரமித்துக் கொண்டு செல்கின்ற ஒரு காலப்பகுதியிலே சுய கற்றல் என்கின்ற விஷயம் எவ்வாறு இருக்கிறது, அல்லது அந்த ஒரு விஷயத்திலே ஏதாவது மாற்றங்களை நாங்கள் கொண்டு வர வேண்டுமா?
கல்வி திட்டம் எவ்வாறு மாறினாலும் நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க குருகுல கல்வியில் ஆரம்பிக்கப்பட்டது என்று சொல்லி, தற்பொழுது ஏராளமான கோட்பாடுகள் அல்லது கலைத்திட்டங்கள் எல்லாம் நாட்டிலே இலங்கையிலே வந்து சிலது தோல்வி கண்டிருக்கின்றது, சிலது வெற்றி அடைத்திருக்கின்றது. எதுவாக இருந்தாலும் எங்களுடைய எல்லா கலைத்திட்டமும் ஆரம்ப காலத்திலிருந்து இன்று வரையிலே உள்ள கலைத்திட்டம் எல்லாம் வந்து பரீட்சை மையத்தை அடிப்படையாக கொண்டுதான் இருக்கின்றது. அதிலிருந்து நாங்கள் இன்னும் விடுபடவில்லை. ஏனென்றால் தற்பொழுது பாடசாலையில் கற்பித்துக் கொண்டிருக்கின்ற சுமார் ரெண்டு லட்சம் ஆசிரியர்கள் பத்தாயிரம் பாடசாலையில் கடமையாற்றி கொண்டிருக்கின்றாங்க. அவங்களில் அதிகமானாக்கள் பாரம்பரிய கற்றல் கற்பித்தல் செயற்பாட்டோட வந்தவங்க. பாடசாலையினுடைய அல்லது வகுப்பறையினுடைய எந்த மாற்றத்தினுடைய திறவுகோல் ஆசிரியர்கள் தான். ஆசிரியருடைய மனநிலை, ஆசிரியருடைய செயற்பாடு மாறாத வரையில் நம்முடைய நாட்டில் எந்த கலைத்திட்டமும் வெற்றி அளிக்க முடியாது. பரீட்சை மையத்திலே நாங்கள் இன்னும் பல்ல பாடசாலையில் மட்டுமல்ல பல்கலைக்கழகத்திலேயும் பரீட்சை மையத்தை நோக்கித்தான் நாங்கள் செயற்பட்டு கொண்டிருக்கின்றோம். நாங்கள் அறிவை கடத்துபவராக இருக்கின்றோம். ஆனால் அறிவு ஒரு நாட்டினுடைய அபிவிருத்திக்கு, ஒரு நாட்டினுடைய வளர்ச்சிக்கு, ஒருவனுடைய பெரிய ஆளுமைக்கு அறிவு போதாது. அவர்களுக்கு திறன் வேணும், அவங்களுடைய மனப்பாங்கிலே மாற்றம் வேணும், அவங்களுடைய ஆளுமையிலே மாற்றம் வேண்டும். இதெல்லாம் நாங்கள் பேசிக்கொண்டிருக்கின்ற சமகால கல்வி திட்டங்களில் கல்வி முறையில் எந்த அளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படு படுகின்றது என்பது ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி அடையாளம். தற்பொழுது புதிய அரசாங்கம் பேசிக்கொண்டிருக்கின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அடுத்த வருடம் தரம் ஒன்றிற்கும் தரம் ஆறாம் ஆண்டிற்கும் கலைத்திட்டத்தை நாங்கள் மாற்றப் போகின்றோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு மாற்றி சமகாலத்திலே இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பற்றி நீங்கள் பேசுனீங்க. மாணவரிடம் இப்போ கேள்வி கேட்டால், ஒரு வினாவை கேட்டால் அவர்கள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்குள்ளே சாட் ஜிபிடிக்குள்ளே போயிட்டு உடனடியாக விட வரும்.
ChatGPT ChatGPT
நாங்கள் எதிர்பார்க்கிற விடையை விட ஆசிரியர் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிற விடயத்தை விட மிக தரமான விடையை அவங்க சொல்லி விடுறார்கள். ஆகவே இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் அவங்களுடைய சுயகற்றலுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்த போகின்றது. சுயகற்றல் அவர்கள் சுயமாக செய்யும் பொழுது அவர்கள் ஒரு ஆளுமையுடையவராக, தேடலுடையவராக, தர்க்கிக்கிற சிந்தனையுடையவராக, தொகுப்பு தொகுத்து பல விடயங்களை சொல்லக்கூடிய ஒருவராக, பிரச்சினை தீர்க்கின்ற உடனடியாக தீர்மானம் எடுக்கக்கூடியவராக இருப்பார்கள். சமகாலத்திலே இப்போ பேசப்படுகின்றது இருபத்தி ஓராம் நூற்றாண்டு மாணவர்களுக்கு ஆசிரியர்களால் ஏற்படுத்த வேண்டிய மிக முக்கியமான ஃபோர் சி. நீங்கள் மறந்திருப்பீர்கள், ஃபோர் சி ஃபோர்சி என்ற திறனை அவர் என்ன பாடம் கற்பிக்கிற ஆசிரியராக இருந்தாலும், கணிதமாக இருக்கட்டும், விஞ்ஞானமாக இருக்கட்டும், சைவ சமயமாக இருக்கட்டும், இஸ்லாமாக இருக்கட்டும், சித்திர பாடமாக இருக்கட்டும், என்ன பாடம் கற்பிக்கின்ற ஆசிரியராக இருந்தாலும் அவர் அவருடைய கற்பித்தலினூடாக இந்த ஃபோர்ஸியை டெவலப் பண்ண வேண்டும். இந்த ஃபோர்ஸி என்பது கிரியேட்டிவிட்டி, புத்தாக்க சிந்தனை, கிரிட்டிக்கல் விமர்சன சிந்தனை, கம்யூனிகேஷன்ஸ் தொடர்பாடல் சிந்தனை, கொலபரேட்டிவ் ஒன்று சேர்ந்து செயற்படும் திறன். இந்த நாளையும் எல்லா விதமான வகுப்பறையிலையும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்தாலும் சரி, எவ்வளவு தொழில்நுட்பம் எந்த அளவு உச்சகட்டத்தில் போனாலும் சரி, மனிதன் ஒரு மாணவன் தா தானாக இயங்க வேண்டும். தானாக இயங்க வேண்டுவதற்கு அறிவுக்கு மேலதிகமாக இந்த ஸ்கில் அவர்களுக்கு தேவையாக இருக்கின்றது.
சுய கற்றல் என்கின்றது
இந்த திறனை வளர்ப்பதற்கு சுயகற்றல் மிக அவசியமானது.
அவசியமாக இருக்கிறது. இளமையில் கல் சிலை மேலெழுத்து என்று சொல்லுவார்கள். அல்லது ஒரு கல்வி என்பது ஆரம்பத்திலேயே அது ஆரம்ப கல்வியே சிறந்த ஒரு கல்வியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லுவார்கள். ஆரம்ப கல்வியை பொறுத்தளவில் இப்பொழுது ஒரு தரம் ஒன்றிலே படிக்கின்ற மாணவர்களுக்கு அல்லது இரண்டிலே படிக்கின்ற மாணவர்களுக்கு இந்த சுய கற்றல் என்கின்ற விஷயம் அவர்களுக்கு பெரிதாக அவர்களை ஒரு இடத்திலே இருத்துவதே பெரிய சிக்கலாக இருக்கும். எனவே பெற்றோர்களாக இருக்கலாம் அல்லது ஆசிரியர்களாக இருக்கலாம், இந்த ஆரம்ப கல்வியிலே இருந்து ஆரம்ப கட்டத்திலிருந்து இந்த சுய கற்றல் என்கின்ற விஷயத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும் ஆரம்பம் ஆரம்ப கல்வியிலே இருக்கிற மாணவர்களுக்கு?
ஓ பொதுவாக சொல்லுவாங்க, எழுத்தறிவித்தவன் இறைவனாவன் என்று சொல்லுவாங்க. அது ஆரம்ப கல்வியில் முத முதல் நாங்கள் மாணவர்கள் சந்திக்கின்ற ஒரு ஆசிரியர் தான் அந்த எழுத்தறிவிக்கின்ற ஒருவராக இருக்கின்றார்கள். ஆனால் இப்போ நவீன யுகத்திலே சில மாணவர்கள் பாடசாலைக்கு வரும் பொழுதே குடும்பத்திலே பல விஷயங்களை கற்றுக்கொண்டு வருகிறார்கள். ஒரு கல்வி தகமையுடைய குடும்பத்திலிருந்து வரும் பொழுது ஆரம்ப வகுப்புகளிலே ஒன்றிலிருந்து ஐந்து வரை பெரும்பாலும் முதலாம் தரம் இரண்டாம் தரத்திலே சுய கற்றல் அவர்களுக்கு தேவையற்றது. அவர்கள் விளையாட வேண்டிய வயசில். திரும்ப இப்போ ஐந்தாம் ஆண்டிலே நாங்கள் ஒரு பூதம் என்ற ஒரு விடயத்தை நாங்கள் பேசிக்கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், புலமை பரிசில் பரீட்சை. அது பெற்றாரையும் முக்கியமாக தாய் தகப்பனை மிகவும் பதகளிப்புக்கு டென்ஷனுக்கு உள்ளாகின்ற அந்த மன உளைச்சலுக்கு உருவாகின்ற ஒரு மிக முக்கியமான, நான் அதை பூதம் என்று தான் சொல்கிறேன்.
மன உளைச்சலுக்குள்ளார்.
நான் அதை அதை நிப்பாட்டுவதற்கு பல முயற்சிகள் இருந்தாலும் கூட அதை நிறுத்த முடியாமல் இருக்கின்றது. மாணவர்களை போட்டு அடக்கின்ற அல்லது திணிக்கின்ற ஒரு விடயமாக அந்த ஆண்டு ஐந்து புலமை பரிசை இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த நேரத்திலே அந்த மாணவர்களுக்கு அந்த தரம் ஐந்து போட்டி பரீட்சையிலே அது ஒரு கௌரவ பிரச்சனையாக இருக்கின்றது. அது தரம் ஐந்து புலமை பரிசில் நட நடத்த வேண்டிய நோக்கம் வேறு, ஆனால் அது இப்போ ஒருவருடைய கௌரவ கௌரவ பிரச்சனையாக இருக்கின்றது.
அது பெற்றோர்களுக்கு இடையிலான ஒரு யுத்தமாக மாறு.
மகன் பாஸ் பண்ணியிருக்கின்றான் என்ற செய்தியை டெலிஃபோனில் ஒரு அம்மாவோ அப்பாவோ மற்றவர்களுக்கு சொல்லுவதிலே ஒரு பெரிய சந்தோஷத்தை அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள்.
முகப்புத்தகத்தில் முகப்புத்தகத்துல போடுறது.
அந்த வேளையில் அந்த மாணவர்கள் சாதிப்பதற்கு ஆரம்ப பிரிவு, இடைநிலை, உயர்நிலை என்ற நிலைகளுக்கு அப்பால பல்கலைக்கழக மட்டமாக இருந்தாலும் கூட சுயகற்றல் சுயகற்றல் தான், அது என்றும் தேவையானது. சுயகற்றல் இல்லாமல் அவர் அவருடைய சாதனையை வெளிப்படுத்த முடியாது.
பகல் முழுக்க ஓடி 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 தேடிய விடயங்களை வீட்டிலே பொறுமையாக இருந்து மீண்டும் மீட்டெடுத்து ஞாபகத்துக்கு மூளையிலே ஒழுங்காக சேமித்து மூளையிலே சேமித்த விடயங்களை ஒழுங்காக நாங்கள் ஒப்புவிக்கக்கூடிய மாதிரி சுயகற்றலை அவர்கள் மேம்படுத்துவாராக இருந்தால் அவர்கள் ஒரு சாதனையாளர் தான். எந்த தொழில்நுட்பம் எவ்வாறு மாறினாலும் கூட சுயகற்றல் சுயகற்றல் தான், அது மிக அவசியமானது.
நிச்சயமாக இன்று நாங்கள் சுய கற்றல் அல்லது ஊக்கப்படுத்தல் என்கின்ற விஷயம் சம்பந்தமாக பேசியிருந்தாலும் இன்றைய கலந்துரையாடலே எனக்கு பிடித்த ஒரு விஷயமாக இருந்தது. அறிவு எல்லோருக்கும் இருக்கலாம், அது அறிவை எந்த தொழில்நுட்பமும் கொடுக்கலாம். ஆனால் ஆளுமை என்கின்ற விஷயம் அது நாங்களாக பல்வேறு விஷயங்களை நாங்கள் கொண்டு உருவாக்கப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. எனவே ஆளுமை இருப்பவர்கள் தான் இந்த உலகத்திலே நிறைய விஷயங்களை சாதிக்க முடியும். எனவே ஆளுமை உள்ளவர்களாக அறிவுள்ளவர்களாக உங்களை மாற்றிக்கொள்ள சுய கற்றல் என்பது மிகவும் முக்கியம். எனவே பெற்றோர்களாக இருக்கலாம், ஆசிரியர்களாக இருக்கலாம், எல்லோருமே முடிந்தளவு உங்களால் என்ற ஊக்கப்படுத்தல்களை மாணவர்களுக்கு வழங்குங்கள். எல்லோருமே பெரிய பெரியவர்களாக அல்லது எல்லோருமே முதலாவதாக வர வேண்டியதில்லை. ஆனால் இந்த உலகத்திலே வாழ்வதற்கு, இந்த சமூகத்தை எதிர்கொள்வதற்கு ஒரு சாதாரண கல்வியை அவர்கள் அடைய வேண்டும் என்று சொல்லி சொன்னால் இந்த சுய கற்றலும் ஊக்கப்படுத்தலும் மிகவும் முக்கியமான விஷயம். இன்று எங்களோடு இணைந்திருந்தார் திறந்த பல்கலைக்கழகத்தினுடைய கல்வி பீடத்தினுடைய சிரேஷ்ட விரிவுரையாளர் கணபதி பிள்ளை ஞானரத்னம் அவர்கள். அவருக்கு இவ்வேளையிலே நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி சார்.
வணக்கம். வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
இதுவரை நேரமும் என்னோடு இணைந்திருந்த ரசிகர்கள் அனைவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நானும் இன்றைய வணக்கம் நேத்ரா நிகழ்ச்சியை நிறைவு செய்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.